மக்களே, பிக் பாஸ் லைவ்ல அந்த golden ball, black ball, white பாலோட டாஸ்க் நடந்து முடிஞ்சிருக்கு. இதுல ரெண்டு பயங்கரமான ஒரு ஸ்மார்ட் பிளேவை பார்த்தோம். வேற மாதிரி இருந்துச்சு அந்த ஸ்மார்ட் பிளே. மொதல் ரவுண்டே நான் அதை கணிச்சேன், யாருமே பண்ணாம விட்டுட்டாங்க. பட் அதை ஃபைனலாக ஒருத்தர் எக்ஸிக்யூட் பண்ணதை பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அடுத்ததாக ஒரு சீட்டிங்கும் நம்ம பார்த்துருக்கோம். இந்த சீட்டிங்கும் எக்ஸ்போஸ் பண்ணுவோம். நேற்று கமருதீன் பண்ணது சீட்டிங்காக இருந்தது, பிக் பாஸ் கவனிக்கல. அப்போ இதுவும் சீட்டிங், என்ன பிக் பாஸ் ஃபேவரிசம் பண்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்க தானே தோணும். அதை பத்தியும் பார்க்க போறோம். அடுத்து இந்த ரெண்டு டாஸ்கோட எண்டில் யார் யார் எத்தனை பாயிண்ட் வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு கால்குலேஷன் டீட்டெயிலுமே இதுல ரிவீல் பண்ணிடுவோம். ஸோ சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ போன வாட்டி பார்வதி கமருதீன் ரெண்டு பேருக்கும் ஒரு பிரச்சனை, அது நடந்து முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் டாஸ்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ கமருதீன் ட்ரிகர் பண்ணது தப்பு, பார்வதி அடிச்சது தப்பு. ஸோ ரெண்டுமே தப்பு அப்படின்றது தான் என்னோட ஸ்டாண்ட். அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ட்ரிகர் பண்ணுவேன், அப்போ அடிக்க பண்ணா என்னங்க நியாயம் அது அப்படின்றதான் நான் சொல்றேன். இதுல இவங்க ரைட் அவங்க தப்புன்றதை என்னால் சொல்ல முடியாது. ஓகே, அடுத்து டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பார்வதி கமருதீன் நாலு பேர் எலிமினேட் ஆயிட்டாச்சா. பார்வதி, கமருதீன், வினோத் மூணு பேர் வந்து ஃபால் ஃபவுல் கேமு விதிகளை மீறி எலிமினேட்டு. சுபிக்ஷா அடுத்த ரவுண்ட்ல என்ன பண்றாங்க, லக். இந்த லக்குன்ற மேட்ரு இன்னைக்கு அரோராக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கு போல. கிட்டத்தட்ட நாலு ரவுண்ட் ஆடினாங்க. நாலு ரவுண்ட்ல மூணு ரவுண்டு கோல்டன் பால் அரோராக்கு தான் வந்துச்சு. இன்னைக்குமே அந்த லாஸ்ட் ரவுண்ட்லயுமே அரோரா கோல்டு பால் வந்துச்சு, பிளாக் பால் வந்து திவ்யா கிட்ட வந்துருச்சு. ஓகேவா, என்ன பண்ணிட்டாங்க, அரோரா வந்து அந்த கோல்டன் பாலும் வச்சுக்கிட்டு பாலை எல்லாம் அள்ளி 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 இதுல போட்டுக்கிட்டாங்க. இதுல அவங்கள டப்பால போட்டுக்கிட்டாங்க. டைரக்டா திவ்யா வந்து என்ன பண்ணிட்டா, பிளாக் பாலை அரோரா கிட்ட கொடுத்துட்டா. அரோரா என்ன பண்ணிட்டாங்க, விக்ரம் கிட்ட போட போலாமா வேணாமா போலாமா வேணாமான்ற மாதிரி யோசிச்சுட்டு எல்லாம் குழப்பத்துல இருக்காங்க. அரோரா என்ன பண்றாங்க, ஏன்னா பிளாக் பால் அப்படி கையில வச்சு த்ரோ பண்ற மாதிரி ஆக்ஷன் மட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. த்ரோவே பண்ணல. ஒரு பாயிண்ட்ல விக்ரம் வினோத் சொல்றாரு, த்ரோ பண்ண அரோரா, த்ரோ பண்ணுன்னு. பசரே அடிச்சுட்டாங்க. பசர் அடிச்ச உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, அரோரா எனக்கு ஆப்போசிட்ல இருக்க யாராவது ஒருத்தரோட பால் வாங்குறேன்ற மாதிரி சபரியோட பேரு இன்னொருத்தரோட பேர், அது கரெக்டா ஞாபகம் வரல, ஒரு பேரை சொல்லிடுறாங்க. இப்போ அரோரா பிளாக் பால் எடுத்துட்டாங்க, எவிக்டட். எப்படி பிளாக் பால் எடுத்துட்டாங்கன்னா அந்த ரவுண்ட்ல இருந்து எலிமினேட்டட். ஸோ ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ஆளை எலிமினேட் பண்ணது அரோரா தான், சுபிக்ஷாவை. ரெண்டாவது அவங்கள அவங்களே பாலை போடாம எவிக்ட் ஆயிட்டாங்க. ஏன் இந்த பொண்ணு எவிக்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தா, கடைசியில அந்த கோல்டன் பால் அந்த டப்பாக்குள்ள வச்சிருக்குது. இப்போ ஒருவேளை பிளாக் பாலை தூக்கி விக்ரம் கிட்ட போட்டு இல்லை யாருக்கிட்டயாவது போட போனா என்கிட்ட இருக்கிற ஒயிட் பாலும் போயிடும், கோல்டன் பாலும் போயிடும். ஸோ அந்த இடத்துல நான் ஸ்மார்ட்டா யோசிக்கிறேன்ற மாதிரி யோசிச்சு பிளாக் பாலை நானே வச்சுக்கிட்டு எனக்கு ஆப் அடிக்கிறேன்ற பேர்ல மத்தவங்களுக்கு ஆப் அடிக்கிறேன்ற மாதிரி அந்த பொண்ணு எக்ஸிக்யூட் பண்ணிருச்சு. ஸோ பிக் பாஸ் கேட்கும்போது கோல்டன் பால் யார்கிட்ட இருக்கு, அரோரா கிட்ட இருக்கு. அரோரா கேட்கிற நபர்களிட்ட இருந்து பாலை கொடுத்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு பந்துகள். ஸோ அந்த கேம் சேஞ்சர் அந்த இடத்துல ஒரு மூமெண்ட்டை ஷஃபிள் பண்ணி பாட்டம்ல இருந்த பால் கவுண்ட்லயே கம்மியா இருந்தது அரோரா தான். டப்பு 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 டப்புன்னு முன்னாடி அப்படியே ஒரே ரவுண்ட்ல சிக்ஸர் அடிச்சு ஒரு மேல போகும்ல, அந்த மாதிரி டப்பு டப்புன்னு ஒரு நாலு பேர் கீழே தள்ளி அஞ்சாவது இடத்துல போய் அரோரா உட்காந்துட்டாங்க. ஸ்மார்ட் மூவ், வேற மாதிரி மூவ்.
பக்கா பண்ணிட்டாங்க, வேற மாதிரி இருந்தது. அடுத்த ரவுண்டு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஒரு பக்கம் அரோரா எவிக்டடா, அடுத்த ரவுண்ட்ல பார்த்தீங்கன்னா ஸோ இந்த டாஸ்க்கை பார்த்து விளையாடணும், நியாயமா விளையாடணும் அப்படின்ற டிஸ்கஷன் வருது. ஸோ அதுல பிளாக் பால் வந்து இவங்களுக்கு மாட்டிக்கிடுச்சு, திவ்யாவுக்கு மாட்டிக்கிச்சு. ஸோ திவ்யாவை என்ன பண்றாங்க, திவ்யா போயிட்டு விக்ரமுக்கு போட ட்ரை பண்றாங்க. விக்ரம் போடுறாரு, திரும்ப திவ்யாவுக்கு போறாரு, விக்ரம் போறாரு, திவ்யாவுக்கு போறாரு. அந்த இடத்துல திவ்யா ஒரு தப்பு பண்ணிட்டாங்க. என்ன தப்புன்றதை அவங்க ரியலைஸ் பண்ண டைம்ல சொல்றேன். ஸோ இப்படி ஃபர்ஸ்ட் திவ்யா போயிட்டு விக்ரம் கிட்ட டேக்கிள் பண்ண ட்ரை பண்றாங்க, விக்ரமும் விட மாட்டேங்கிறார். ஸோ விக்ரம் போடுறாங்க, விக்ரம் டப்பால போடுறாங்க, உடனே திரும்ப எடுத்துன்னு வந்து விக்ரம் போட்டுறான். அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, சாண்ட்ரா பக்கம். ஸோ சாண்ட்ரா பக்கம் போயிட்டு திவ்யா போடுறாங்க, திரும்ப சாண்ட்ரா எடுத்துன்னு வந்து திவ்யாவுக்கு போட்டுடுறாங்க. ஸோ சாண்ட்ராவை ஃபர்ஸ்ட் டைம் இந்த கேம்லயே முத முறையா சாண்ட்ராவை அட்டாக் பண்ண ஒரே ஆள் யாருன்னா திவ்யா தான். அந்த பெருமை திவ்யாவுக்கு தான் சேரும். ஏன்னா சாண்ட்ரா ஒரு லக்கி ஃபெலோ. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரையும் சாண்ட்ரா ஒரு லக்கி சாமாக தான் இந்த டாஸ்க்ல திகழ்ந்திருக்கிறாங்கன்ட்டு. ஏன்னா யாருமே அவங்கள அட்டாக் பண்ண போல, யாருமே அவங்க கிட்ட டிஃபெண்ட் பண்ண போல, அவங்க பாட்டுன்னு பால் எடுக்கிறது வைக்கிறது, பால் எடுக்கிறது வைக்கிறது, பால் எடுக்கிறது வைக்கிறது, இதுதான் சாண்ட்ராவோட கேமா இருக்கு. மத்த எல்லாரும் இருக்காங்களே, மத்த ஹவுஸ் மேட்ஸ் எல்லாருமே போயிட்டு ஒரு பாயிண்ட்லயாவது டிஃபென்ஸ் போயிருப்பாங்க. ஸோ பால் எடுக்கிறதுக்கோ இது பண்றதுக்கோ. ஆனா சாண்ட்ராக்கு அது எதுவுமே நடக்கல. அமைதியா கையை கட்டிட்டு நம்ம நிப்போங்க நிப்போங்க அப்படின்ற மாதிரி தான் நின்றுட்டு இருந்தாங்க. அதுல திவ்யா அட்டாக் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்க அட்டாக் போனாங்க. அடுத்து சபரிகிட்டயுமே திவ்யா போய் ட்ரை பண்ணாங்க. அந்த ரவுண்ட்ல திவ்யா எவிக்ட் ஆயிட்டாங்க, அவுட் ஆயிட்டாங்க. ஆனா அந்த ரவுண்டு பாக்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ எங்க இதுல என்னன்னா, இந்த மாதிரி சண்டை போடுறவங்க சச்சரவு பண்றவங்க இந்த டாஸ்க்கை விட்டு எலிமினேட் ஆனா டாஸ்க் வந்து சூப்பரா இருந்திருக்கு. டாஸ்க் நல்லா விளையா நேத்தும் பாருங்க, சண்டை சச்சரவு இல்லாத நபர்கள் தனியா இருக்கும்போது சூப்பரா டாஸ்க் நடந்தது. இன்னைக்கும் சண்டை போடுறவங்க ரெண்டு பேர் எலிமினேட் ஆனதுக்கு அப்புறம் அந்த டாஸ்க் எவ்வளவு அழகா அருமையா போச்சுன்றதை நம்ம பார்ப்போம். அடுத்த அரோரா அண்ணன் கேமா இருக்கட்டும், திவ்யா அண்ணன் கேமா இருக்கட்டும், திவ்யா எல்லாருக்கூடயும் ஈக்குவலா பயஸ்டே இல்ல திவ்யா கிட்ட, எல்லாருக்கிட்டையும் நான் ட்ரை பண்றேன்ற மாதிரி முயற்சி பண்ணதா இருக்கட்டும்னு பயங்கரமா இருந்துச்சு. அந்த ரவுண்ட்ல திவ்யா எலிமினேட்டட். இதுல என்ன ட்விஸ்ட்னா, திவ்யா வந்து தப்பு பண்ணிட்டாங்க. பிளாக் பால் இருக்கா, அவங்க என்ன பண்ணிட்டு அந்த பாக்ஸ்ல போய் பால் எடுத்துருக்கலாம், ஒயிட் பாலை கலெக்ட் பண்ணிருக்கலாம். அந்த இடத்துல திவ்யாவுக்கு மிஸ் ஆயிடுச்சு. உள்ள போயிட்டு அதை ஃபீல் பண்ணி கமருதீன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இந்த ரவுண்டு முடியுது. அடுத்து ஃபைனல் ரவுண்டு, மூணு பேர், சபரி, சாண்ட்ரா மற்றும் விக்ரம். சோ சபரி வந்தா ஒரு இருபத்தெட்டு பால் எடுத்தா அதுல வந்து ஒரு கோல்டன் பால் மாட்டிக்கிச்சு. ஸோ கோல்டன் பால் கடிச்சிச்சு, இதுக்கு மேல ரிஸ்க் எடுக்க வேணான்ற மாதிரி சபரி ரிஸ்க் எடுக்கல ஃபைனல் ரவுண்ட்ல. சாண்ட்ரா மற்றும் யாரு விக்ரம் என்ன பண்ணிட்டாங்க, பிளாக் பால் சாண்ட்ராக்கு வந்துருச்சு. ஸோ பிளாக் பால் சாண்ட்ரா கிட்ட இருந்த அப்புறம் என்ன, பிளாக் பால் எங்கிட்ட தான் இருக்கு, நான் தான் எவிக்ட் ஆக போறேன், ஏன்னா கடைசி ரவுண்ட்ல நம்ம போய் ஒயிட் பாலை சேகரிக்கலான்ற மாதிரி சாண்ட்ரா சேகரிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விக்ரமும் சேகரிச்சுட்டு இருக்காரு. ஒரு கோல்டன் பால் இருக்கு. அந்த கோல்டன் பால் பாக்குற டைம்ல தான் ஒரு ஃபவுல் கேம் ரூல் பிரேக் அப்படின்னு நடக்கலாம். அந்த டப்பாக்குள்ள பார்க்காம பால் எடுக்கணும். சாண்ட்ரா என்ன பண்றாங்க, இப்படி கை உள்ள போது இப்படி பாக்குறாங்க, இதை தள்ளிட்டு ஒரு கையை வச்சு இப்படி தள்ளிட்டு ஒரு கையை தள்ளிட்டு இப்படி உள்ள எட்டி பார்த்து அந்த கோல்டன் பால் எடுக்க ட்ரை பண்றாங்க. That is foul, foul game.
ஸோ பாலை ரெண்டு ஒரு கையில ரெண்டுக்கு மேற்பட்ட பால் எடுத்தா ஃபவுலுனா பாலை பார்க்காம எடுக்கிறது தான் டாஸ்க்கு. இவங்க என்ன பால் அந்த ஓட்டையை தள்ளிட்டு எட்டி பார்க்கறது? பிக் பாஸ் இதெல்லாம் ரொம்ப அநியாயம். பிக் பாஸ் நேத்து கமருதீன் கையை வச்சு விலகினார், அது தப்பு. அதை நீங்க கண்காணிக்காம விட்டது மொத தப்பு. இன்னைக்கு அதே சாண்ட்ரா வந்து ஏமாத்திட்டு அப்படியே உள்ள கை விடுறாங்களே, what is this? அது டோட்டலி ராங்க. அவங்களையும் நீங்க தப்பு பண்ணிருக்கணும். நேத்து கமருதீன் விட்டீங்க, நீங்க சாண்ட்ரா விட்டீங்க. It is not acceptable அப்படின்றத இங்க ஆழ்மையான கருத்தை பதிவு செய்து கொள்கிறோம். அடுத்து இந்த ரவுண்டு முடியுதா? கோல்டன் பால் வந்து விக்ரமுக்கு சேர்ந்துருது. அப்ப என்ன பண்றாங்க, விக்ரம் கிட்ட எடுத்துன்னு வந்து பிளாக் பாலை போட்டுறாங்க. சாண்ட்ரா பிளாக் பால் எடுத்துன்னு வந்து விக்ரம் கிட்ட போட்டுறாங்க. விக்ரம் ஜாலியா போடுங்க, பிரச்சனை இல்லை, I am okay அப்படின்ற மாதிரி விக்ரம் இருந்துறான். அப்புறம் கடைசியில சாண்ட்ரா வந்து விக்ரம் அட்டாக் பண்ண ட்ரை பண்றாங்க. அட்டாக் பண்ணும்போது கையில கோல்டன் பால் மாட்டிக்கிச்சு. கோல்டன் பாலை எடுத்துட்டு போயிட்டு கரெக்டா அவங்க பொட்டி கிட்ட போறாங்க, அந்த அந்த டப்பா கிட்ட போறாங்க, பஸ்ஸர் அடிக்குது. கரெக்டா டப்பால உள்றது, டப்பா கிட்ட போன உடனே பஸ்ஸர் அடிச்சிருது. சாண்ட்ரா கிட்ட பால் வந்துருச்சுன்னா, ஏன்னா ஒரு பக்கம் கோல்டன் பால் விக்ரம் கிட்ட இருந்தா விக்ரம் வின்னு, சாண்ட்ரா கிட்ட வந்தா சாண்ட்ரா வின்னு. ஏன்னா இங்க பால் அதிகமா வச்சிருக்கிறது யாரு? Sandra or Vikram. So Vikram கிட்ட இருந்தா சாண்ட்ரா கிட்ட இருந்து வாங்கிடுவான், சாண்ட்ரா கிட்ட இருந்தா விக்ரம் கிட்ட வாங்கிடுவான்ற மாதிரி ஆயிப்போச்சு. அந்த மூமெண்ட் கோல்டன் பால் சாண்ட்ரா கிட்ட போன உடனே டாஸ்க் க்ளோஸ்டு, சிம்பிளா க்ளோஸ் ஆயிடுச்சு. அப்ப என்ன பண்றாங்க, ஃபர்ஸ்ட் சபரி விக்ரம் கிட்ட இருந்து பால் வாங்குறான். அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, சாண்ட்ராவோட ஸ்மார்ட் மூவ், இதுதான் ஸ்மார்ட் மூவ். நான் வந்து சபரி கிட்ட இருந்து பால் வாங்குறேன். ஸோ கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு பால் வச்சிருந்த விக்ரம் கிட்ட இருந்து சபரிக்கு இருபத்தி ரெண்டு பால் போகுது. அங்க சபரி கிட்ட ஐம்பத்தாறா மாறுது. ஐம்பத்தாறுல பாதி இருபத்தெட்டு, அது அப்படியே சாண்ட்ரா கிட்ட வந்து கிட்டத்தட்ட அந்த டாஸ்க் அசால்ட்டா ஜெயிச்சிட்டாங்க. இந்த மூவை தான் நான் ஃபர்ஸ்ட் ரவுண்டே நினைச்சேன். ஏன் இது இப்போ பார்வதி கமருதீன் கிட்ட வாங்குறாங்க, விக்ரம் வந்து என்ன பண்ணிருக்கணும், பார்வதி விளையாடி இருக்கணும். அந்த ஒரு ஸ்மார்ட் மூவ் அப்பயே முதல் ரவுண்ட்லயே எனக்கு இடிச்சது. இது ஏன் பண்ணக்கூடாதுன்னு நான் டவுட் வந்துச்சு, அதை பண்ணல. ஆனா கடைசியில சாண்ட்ரா அதை வந்து பயங்கரமா எக்ஸிக்யூட் பண்ணி இந்த டாஸ்கோட வெற்றியாளராக மாறி இருக்கார். கிட்டத்தட்ட ஓவரால் பாயிண்ட்ஸ் டேபிள்ல சாண்ட்ரா நூத்தி அறுபத்தி மூணு பந்துகளை கலெக்ட் பண்ணியிருக்கிறார். ரெண்டாவது இடத்துல விக்ரம் நூத்தி நாற்பத்தி நாலு நூத்தி நாற்பத்தி ரெண்டு பந்துகள், மூணாவது இடத்துல சபரி நூத்தி பன்னெண்டு பந்துகள், நாலாவது இடத்துல திவ்யா எண்பத்தி நாலு பந்துகள், அஞ்சாவது இடத்துல அரோரா அறுபத்தி ஏழு பந்துகள், ஆறாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பார்வதி நாற்பத்தாறு பந்துகள், ஏழாவது இடத்துல வினோத் அவர்கள் இருபத்தி ஏழு பந்துகள், எட்டாவது இடத்துல சுபிக்ஷா மற்றும் கமருதீன் பதினாலு பந்துகள் ஈக்குவலா ஷேர் பண்ணப்பட்டிருக்காங்க. இதுதான் நடந்த நிகழ்வுகள், இன்னைக்கு டாஸ்க்ல நடந்த நிகழ்வுகள். ஸோ இந்த பாயிண்ட்ஸ் டேபிள்ல இன்னைக்கு லீடிங்ல இருக்கிறது அப்படின்றத நம்ம அடுத்த அடுத்து நான் கால்குலேட் பண்ணிட்டு வரேன். ஸோ சாண்ட்ரா முதலிடம், ரெண்டாவது இடத்துல விக்ரம், தேர்ட் பிளேஸ் வந்து சபரிநாதன் அப்படின்றது தான் எண்ட் ஆஃப் the task டூவோட ரிசல்ட்டு. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.